विनायकमूर्ति की जय। सद्गुरुनाथ महाराज की जय। आंजनेय मूर्ति की जय। सदाशिवसमारंभां शंकराचार्य मध्यमाम् अस्मदाचार्य पर्यन्तां वंदे गुरुपरंपरा। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं। भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजम्। आदित्याय च सोमाय मंगलाय बुधाय च गुरुशुक्र शनिभ्यश्च ராகவே கேதவே நமஹ. பரமகருணாமூர்த்தியான பகவானுடைய சங்கல்பமான கட்டளை வடிவமான அறிவு வடிவமான வேதத்தை ஆதாரமாக கொண்ட ஒரு சனாதனமான மதம் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மதங்களுக்கும் மூலமான நமது ஹிந்து மதம். ஹிந்து அப்படின்னு நாம் எல்லா மதமும் வந்தத்தினால சொல்லிக்க வேண்டியிருக்கே தவிர இதுக்கு வைதீக மதம் அப்படின்னு தான் பெயர், சனாதன மதம் அப்படின்னு தான் பெயர். பொதுவாக இது வாழ்வியல் முறையை தான் நமக்கு போதிக்கிறது. அதில் உற்சவங்கள் அப்படிங்கிறது முக்கிய பங்கு வலி வகிக்கிறது. பொதுவாக மனிதனுடைய மனதானது சோர்வை அடையும் போது அவனை உற்சாகப்படுத்துவதற்கு விழாக்கள் தேவைப்படுறது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவார்கள். இது வந்து வெறும் பொழுதுபோக்காக அல்லாமல் அறிவுபூர்வமாக அமைய வேண்டும் என்று ஆசைப்பட்ட நமது முன்னோர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு பழக்கம்தான் உற்சவங்கள். இதில் வந்து நித்தியோத்சவம், பக்ஷோத்சவம், மாசோத்சவம், வருஷோத்சவம் அப்படின்னு கொண்டாடப்படுவார். நித்தியப்படி சில வைபவங்கள். பக்ஷம்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வரக்கூடிய வைபவங்கள், மாசத்துக்கு ஒரு தடவை வரக்கூடியது, வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடியது, இப்படி அமைஞ்சிருக்கு. நித்தியோத்சவம் ஈஸ்வர தெய்வ ஆராதனைகள், கோவிலில் நாம் பண்ணக்கூடியதான ஆராதனைகள். பக்ஷோத்சவம் அப்படிங்கிறது ஆகம ரீதியாக அதுக்கு பல விஷயங்கள் இருக்கலாம். பொது வாழ்க்கைக்கு சொல்கிறேன்னா, நாம் வந்து ஒரு அமாவாசை, பௌர்ணமாசை, சில நாட்கள் விசேஷமாக இருக்கும், சுக்லஷஷ்டி அப்படிங்கிறது, அது மாதிரி உள்ள நாட்களை கொண்டாடுறது பக்ஷோத்சவம் அப்படின்னு பெயர். மாசோத்சவம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாசத்துக்கு சில விசேஷங்கள் வரும். சித்திரைனா சித்ரா பௌர்ணமி, வைகாசினா வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், ஆவணி கோகுலாஷ்டமி, சிரவணம், அவிட்டம், புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி தீபாவளி, கார்த்திகை கார்த்திகை பெருவிழாவே, தை பொங்கல், பூசம், மாசி மகம் சிவராத்திரி, மார்கழியில் திருவாதிரை வைகுண்ட ஏகாதசி, பங்குனியில் உத்தரம், பங்குனி உத்தரம், ராமநவமி, இவைகள்லாம் கொண்டாடப்படுகிறது. இதில் வந்து சில வருஷங்களுக்கு ஒரு தடவை வரக்கூடியது அப்படிங்கிறது சில உற்சவங்கள் உண்டு. அதில் முக்கியமானது கும்பமேளா அப்படிங்கிறது. வருஷா வருஷம் கொண்டாடுறதும் உண்டு, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறது அப்படின்னு உண்டு, நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறது அப்படிங்கிறது உண்டு. இந்த கும்பமேளா அப்படின்னாலே பொதுவாக இதற்குள்ளதான அஸ்ட்ராலஜி விஷயங்களை நான் பின்னாடி சொல்கிறேன். முதல்ல நாம் நினச்சின்னு இருக்கிற பொருளுக்கும் இந்த வார்த்தைக்கும் என்ன வித்தியாசங்கிறத சொல்கிறேன். கும்பம் அப்படின்னா எல்லாருமே குடம் அப்படின்னு தான் நினைப்போம், கலசம் அப்படின்னு தான் நினைப்போம். அப்படி ஒரு பொருள் உண்டு. ஆனால் இப்போ சொல்லக்கூடிய இந்த சப்தமானது அதை குறிக்கிறதா அப்படின்னா அதை குறிக்கல, பின்ன கூடுதல் அப்படிங்கிறத குறிக்கிறது. இதுக்கு ரெண்டு மூணு திருஷ்டாந்தம் ஓமைகளை சொன்னால் புரியும். முதல்ல மூச்சு பயிற்சியில் நாம் மூச்சை உள்ளே இழுத்து ஹிருதயத்தில் நிறுத்தி திருப்பி வெளியில் விடுறது மூணு நிலை. இந்த மூச்சை உள்ளே இழுக்கிறதுக்கு பூரகம் அப்படின்னு பெயர். ஹிருதயத்தில் நிறுத்துறதுக்கு கும்பகம் அப்படின்னு பெயர். மூச்சை நாம் வெளியில் விடுறதுக்கு ரேச்சகம் அப்படின்னு பெயர். அப்போ மூச்சை இழுக்கிறதுக்கு பூரகம்னு சொல்கிறேன்னா, ஹிருதயத்தில் கொண்டு அந்த வெளியில் உள்ள அத்தனை பிராண சக்தியையும் கொண்டு ஹிருதயத்தில் ஒன்று சேர்க்கும்போது அதுக்கு என்ன பேர் சொல்கிறோம்? கும்பகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடியதான அந்த செயலுக்கு கும்பகம், கும்பம் அப்படின்னு பெயர். இதுக்கு இன்னொரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறார்களோன்னு, அதுக்கு அதுதான் அர்த்தம். எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம், கும்பத்தினால அபிஷேகம் பண்ணுறதுனாலையோ அல்லது கும்பத்து மேலே அபிஷேகம் பண்ணுறதுனாலையோ கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்படி சொல்கிறதா இருந்தால் பெருமாள் கோவிலையும் அந்த வார்த்தை தானே சொல்லணும். அங்கேயும் கும்பத்தில் தானே வச்சுருக்கோம், அங்கேயும் கும்பத்து மேலே தானே அபிஷேகம் பண்ணுறோம். நாம் பெருமாள் கோவிலில் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துறதில்லை. அங்கே சம்பிரோக்ஷணம் அப்படின்னு தான் சொல்கிறோம். நாம் ஆகமத்தில், சைவ ஆகமத்தில் தான் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோம் நாம். என்ன காரணம் அப்படின்னா, பெருமாள் கோவிலில் பெருமாள் தான் பிரதான தெய்வம், பெருமாள் ஒருவரே தான் தெய்வம். அங்கே சிவங்கோவில் எடுத்துட்டோம்னா ஆவரண தெய்வங்கள் நிறையா உண்டு. இன்னென்ன மூலையில் இன்னென்ன தெய்வங்கள் இருக்கணும், நவகிரகங்கள் ஒரு இடத்துல, பார்வதி ஒரு இடத்துல, சண்டேசர் ஒரு இடத்துல, மகாகணபதி ஒரு இடத்துல, முருகன் ஒரு இடத்துல, காலபைரவர் ஒரு இடத்துல, மகாவிஷ்ணு ஒரு இடத்துல, பிரம்மா ஒரு இடத்துல, மகாலட்சுமி, இது எல்லாமே சிவங்கோவிலில் உண்டு. பெரிய சிவங்கோவிலில் பார்த்தா இருக்கும். அப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது இத்தனை தெய்வங்களையும் ஒன்று சேர்க்கறது, ஒரு இடத்துல ஒன்று சேர்க்கறதுக்கு கும்பாபிஷேகம்னு பேர். கும்பம்ங்கிற அந்த ஒன்று சேர்ந்த இடத்துக்கு அபிஷேகம் அப்படிங்கிறத பண்ணுறோம். இதுதான் ஒரிஜினல் பெயர். கும்பத்தினால அபிஷேகம்னோ அல்லது கும்பத்தில் அபிஷேகம்ங்கிறதோ சாதாரணமான பொருள். இப்போ நாம் பேசுகிறதே நாம் கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி உள்ள சொல்கிறது, அது ஒரிஜினலான சப்தம். இன்னும் புரியிற மாதிரி சொல்கிறேன். இந்த ஒரு சொல்லு நம்ம முன்னோர்களுடைய வழக்கத்தில் அறிமுகமாகி அறியப்பட்டு அது உபயோகப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறதுக்கு சுலபமான ஒரு திருஷ்டாந்தம் சொல்லணும்னா, தமிழில் பேசும்போது எல்லாரும் கும்பலாக கூடியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறார்களோன்னு. அங்கே என்னத்துக்கு ஒரே கும்பலாக இருக்குது? எதுக்கு எல்லாரும் கும்பலாக கூடியிருக்கார்கள்? கும்பம், கும்ப, கூடி, கும்பங்கிற அந்த வார்த்தையை அங்கே உபயோகப்படுத்துகிறோமே, அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ இந்த ஒன்று கூடுறதுக்கு, மொத்தமாக ஒன்று சேர்றதுக்கு தானே கும்பங்கிற வார்த்தை. அப்போ இந்த வார்த்தை அதைத்தான் குறிக்கும். இப்போ kumbhmela அப்படின்னு சொல்கிறோமோனோ, அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்னா, பல தெய்வங்கள் பல கிரகங்கள் ஒன்று சேர்ற சமயத்துக்கு கும்பம். மேளா அப்படின்னு சொன்னால் அந்த உற்சவம், அதை கொண்டாடுறது. மேலான்னாலே திருவிழா அப்படின்னு அர்த்தம், அதை கொண்டாடுறோம் அப்படின்னு அர்த்தம். இதை சொல்கிறது தான் கும்பமேளா அப்படிங்கிறது. இந்த கும்பமேளா அப்படிங்கிறது எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்தா இது கும்பமேளா அப்படிங்கிறது வரும், எந்தெந்த இடத்துல அமையும் அது, எந்தெந்த நதிக்கு அது விசேஷம், எப்பப்பெல்லாம் அது வரும், இதுக்கு பிரமாணமான புராண சரித்திரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் மேலே வரக்கூடியதான பதிவுகளில் நாம் கவனமாக கேட்கணும். ஏன்னா அரிது அறிவை அடைவது, ஸ்ருதம்மே கோபாயா என்று வேதம் சொல்றது. மனிதனுடைய ஒரு பெருமையே அறிவு தான், பகுந்து அறிவது தான். அதை வந்து அவன் இழந்தான் அப்படின்னு சொன்னால் அவன் மிருகத்துக்கு சமானம். மற்றவர்கள் சொல்றத அப்படியே நாம் நம்பணும் அப்படிங்கிறது மட்டும் நம்ம சாஸ்திரம் சொல்லலை. நீ நீ யோஜனை பண்ணு அப்படிங்கிறது. இந்த உலகத்திலேயே நம்ம சாஸ்திரம்தான் நீ யோஜனை பண்ணு அப்படிங்கிறது. நீ கேள்வி கேளு, நீ அறிந்து கொள் அப்படிங்கிறது. பகுபியா ஸ்ரோதவியம் பகுதா ஸ்ரோதவியம், பலவிதமானதை கேட்கணும், பலவர்கள் பலவித பலதரப்பட்டவர்கள்ட்டேந்து கேட்கணும். அதற்கு மேலே நாம யோஜனை பண்ணணும். சிரவணம் மனனம் நிதித்தியாசனம் அப்படிங்கிறார் பதஞ்சலி யோக சூத்திரத்தில் சொல்லும்போது. சிரவணம் கேட்கணும், மனனம் அதை பற்றி நாம் ஆலோசிக்கணும். அதில் எது சாரமாக இருக்கோ அதை நாம் எடுத்து அனுசந்தானம் திரும்ப திரும்ப நினைக்கணும். இதெல்லாம் யோக மார்க்கத்தில் உள்ள விசேஷம். அறிவு மிகவும் உயர்வு. அறிதல், சிந்தித்தல், விரும்புதல், செயல்படுதல், இவைகள்லாம் மனிதன் மனிதன் மனதனுடைய அடையாளங்கள், மனிதனுடைய அடையாளங்கள். அதுலேயும் நாலெட்ஜ் அப்படிங்கிறது ரொம்ப உயர்வு. அதை நாம் தொன்று தொட்டு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துன்னு வந்தார்கள். நம்ம வாழ்வியல் முறையில் படிப்பு முறையினாலையும் அது மாறி போய் பிரேக் அடைஞ்சிருக்கு. அதை திரும்பவும் அடையறதுக்குள்ளதான ஒரு முயற்சி தான் இந்த மாதிரி பிரவச்சனங்கள்லாம். இதை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பலதரப்பட்ட குழந்தைகளை இந்த பிரவச்சனத்துக்கு தயார் பண்ணி, பிரவச்சனம்னா ராமாயணம் பாகவதம் பாரதம் மட்டும் இல்லை, நம்ம சாஸ்திரங்களை எல்லா திருவிழாக்கள், எல்லா உற்சவங்கள், எல்லா கர்மாக்கள், செய்யக்கூடிய செயல்கள், பூஜைகள், இதுக்கெல்லாம் என்ன விளக்கம் அப்படிங்கிறத எல்லா மக்களுக்கும் சொல்கிறதுக்கு தயார் பண்ணுறதுக்காக தான் நம்மளுடைய ஆசிரமம் ஸ்ரீரங்கத்தில் ஜெகத் கல்யாண் அப்படிங்கிற ஆசிரமமானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய சார்பாக நான் பேசுகிறேன், சேங்காலிபுரம் தாமோதர தீட்சிதர். எல்லாருமே அந்த ஜெகத் கல்யாண் டிவி அப்படிங்கிற அந்த டிவிலையும் இந்த மெசேஜை அறிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இதை கேட்டுண்டு வந்து மேலே வரக்கூடிய பதிவுகளில் அறிவை அடைவோமாக, அறிவால் உயர்வோமாக. ஆஞ்சநேய மூர்த்தி கீ ஜெய்.